நான் இந்த வாரம் ஃப்ரைடே மார்க்கெட்டான பல்லாவரம் சந்தைக்கு தான் போயிருந்தேன். அங்கே போய் நமக்கு ஏதாவது பொருள் இருக்குமா, அதை எடுத்து நம்ம ஏதாவது வீடியோ போட முடியுமா அப்படின்றக்காக வேண்டி போயிருந்தேன். அங்கே போய் பார்த்தம்போது தான் எனக்கு தெரிஞ்சது, முன்னாலே ஒரு கடையில் வந்து வாட்ச் எல்லாம் போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. அந்த வாட்ச் எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது எனக்கே பயங்கர ஷாக்காக இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாட்ச் 50 ரூபான்னு வித்துட்டு இருந்தாங்க. இது ஒர்க்கிங் கண்டிஷனா இல்லையா அப்படின்னு கேட்டேன். ஒர்க்கிங் இருக்கும், இல்லை நீங்கள் எடுத்து சர்வீஸ் பண்ணிக்கணும் அப்படின்னாங்க. அப்போ அதில் நான் ஒரு வாட்ச் ஒன்று எடுத்திருந்தேன். அந்த வாட்சோடைய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 4700 ரூபா. பட் ஆனால் அது வந்து ஒரு ஜெர்மன் ப்ராடக்ட் தான், ஹைனோ டேக்கோன்ற பிராண்டு. இப்போ அதை நம்ம வாங்கிட்டு வந்து சரி இது நம்ம ஒர்க் பண்ணுமா ஒர்க் பண்ணாதான்றது எனக்கு ஒரு டவுட்டில் தான் நான் வாங்கியிருந்தேன். இப்போ நம்ம அதே தான் பிரித்து சர்வீஸ் பண்ண போகிறோம். அது வாட்ச் ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதா அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த வாட்சை நான் இந்த வாரம் பல்லாவரம் சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்துட்டு ஓகே சார்ஜ் போட்டு பார்ப்போம் அப்படின்றக்காண்டி சார்ஜ் போட்டு பார்த்தேன். சார்ஜர் போட்டால் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. லைட் மாத்திரம் அப்போக்கப்போ பிளிங்க் ஆகிட்டு பிளிங்க் ஆகிட்டு ஆஃப் ஆகிட்டு இருந்துச்சு. அதுவுமே கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே சார்ஜ் போடுறோம் அப்படின்னா மட்டும்தான் அந்த மாதிரி லைட்டு பிளிங்க் ஆகுது. இல்லைனா எதுவுமே பிளிங்க் ஆகிறதே கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா பின்னால் மாத்திரம் அந்த லைட்டில் எரியுது. ஸோ அப்போ வந்து பிரச்சனை கிடையாது, இது வாட்ச் நல்லா தான் இருக்குது, வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம் அப்படின்றக்காண்டி சரி இதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்றக்காண்டி தான் நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைனோடேக்கோ அப்படிங்கிற ஒரு வாட்ச். இது வந்து ஜெர்மன் ப்ராடக்ட், நம்ம இந்தியாவுடைய ப்ராடக்ட் கிடையாது. இது இன்றைக்கி ப்ரைஸில் ஆன்லைனில் என்ன ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4750 ரூபா இருக்குது. பட் ஆனால் இதை நான் வெறும் 50 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னால் உங்களால் யாராலையும் இதை நம்ப முடியுமா? உண்மையிலே இது வெறும் 50 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்தேன். இதோடைய ஸ்க்ரூ டைப் எல்லாமே பார்த்தீங்கன்னா பின்னால் வந்து டிஃப்ரெண்ட் டைப் தான். எதுவுமே வந்து நம்மளுடைய நார்மல் ஸ்க்ரூலாம் இருக்கிற மாதிரி இருக்காது. இது பழைய நோக்கியாவிலையும் இல்லாட்டி ஐஃபோனில் இருக்கிற அந்த ஸ்க்ரூ டைப் தான் இருக்குது. அதனால் சரி ஓகே அப்போ நம்ம இது ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்றதுக்காண்டி நானும் இதோடைய டூல்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். என்ன பிரச்சனையாக இருக்குன்றது தான் எனக்கு சரியாக தெரியல. ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு பேட்ரி தான் ஏதாவது இஷ்யூவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் பேட்ரி மாத்திரம் ரிமூவ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். பார்க்கலாம், நமக்கு இது நல்லா இருக்குது அப்படின்னா கன்ஃபார்மாக பேட்ரி தான் பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா இதில் முன்னாலே லைட் எரியுது, அதே போல் டிஸ்பிளே வந்து ஒயிட் கலரில் மாத்திரம் வந்துட்டு வந்துட்டு போகுது. அதுவும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம சார்ஜ் போடுற மாதிரி இருக்குது. இல்லை அப்படின்னம்னா சுத்தமாக ஒர்க்கே ஆகலை. நான் ரொம்ப நேரம் சார்ஜ் போட்டே வச்சுருக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பட் ஆனால் ஓகே பரவாயில்ல. இது எந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்குது. எங்கேயுமே ஒரு ஓப்பன் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு இது ஃபுல்லாக லாக் பண்ணி வைக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வாட்ச் வந்து ஒரு வாட்டர் ப்ரூஃப் வாட்ச்.
இந்த வாட்சை வேணால் வாங்கிட்டு போய் பிரித்து வேலை பார்த்துருப்பான் போல். வேலை பார்த்துட்டு தான் இதெல்லாம் கழட்டி போட்டிருக்கானுங்க. அதனால தான் இது ஒர்க் ஆகலை போல். பட் ஆனால் எனக்கு டிஸ்பிளே மாத்திரம் ஒயிட் கலரில் வந்துட்டு வந்துட்டு போச்சு. இது யார் பார்த்த வேலையாக இருக்கும்? உங்களுக்கு யாருக்காவது யோசனை இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒருத்த மேலே டவுட் இருக்குது.
ஒருவேளை இருக்குமோ? ஒருவேளை இருக்குமோ? இருக்குமோ?
அந்த வாட்சோடைய போர்டுக்கும் பேட்டரிக்கும் நடுவில் இருக்கிற ஸ்டிக்கர்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக ஒட்டி வச்சுருந்தாங்க. சரி ஓகே, நம்ம பேட்டரியை மாத்திரம் பிரித்து எடுத்துருவோம். எடுத்துகிட்டு பேட்டரி யாராவது மாற்றிருக்காங்களா இல்லை எதாவது பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தேன். பேட்டரி நல்லாவே இருந்தது. உள்ளே இருந்த ஒரு சில்வர் பிளேட் ஒன்று இருந்தது. அந்த பிளேட்டையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேட்டரி ஏதாவது ப்ராப்ளம் பண்ணியிருக்கா இல்லைனா போர்டு எங்கேயாவது ஏதாவது வேலை பார்த்துருக்காங்களா அப்படின்றதையும் பார்த்துருவோம் அப்படின்றக்காண்டி பார்த்தேன். பட் ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு ஒர்க்குமே அதில் பண்ணலை, நல்லாவே இருந்துச்சு. சரி, இது வரைக்கும் வேலை பார்த்தவங்க எதையுமே பண்ணாமல் விட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்ட்டு பேட்டரியில் எவ்வளோ பவர் வருது அப்படின்றத பார்த்துடலாம் அப்படின்னு மல்டிமீட்டர் எடுத்து செக் பண்ணி பார்த்தா பவர் வந்து ஜீரோவில் இருந்தது. சுத்தமாகவே உள்ளுக்குள்ளே வந்து பேட்டரியில் பவரே இல்லை. சரி ஓகே, அப்போ இது பேட்ரி தான் மொத்தமாகவே நமக்கு ப்ராப்ளம் அப்படின்றது மாத்திரம் எனக்கு தெரிஞ்சிருச்சு. சரி, நம்ம இப்போ இதை சார்ஜ் போட்டு எவ்வளோ பவர் வருதுன்றதையும் பார்த்துருவோம். அப்போ நம்ம பேட்டரியை மாற்றினோம்னா இந்த வாட்ச் வேலை பார்க்குமா வேலை பார்க்காதான்றது தெரிஞ்சிடும் அப்படின்றக்காண்டி பேட்டரியை சார்ஜ் போட்டு பார்த்தேன். பட் ஆனால் பேட்டரி சார்ஜ் போட்டோம்னா பின்னால் அந்த க்ரீன் கலர் லைட் எரியுது. அதனால இப்போ எவ்வளோ பவர் வருது அப்படின்னு பார்த்தேன். இதில் பார்த்தீங்கன்னா 3.24 இந்த அளவுக்கு வந்தது. சரி ஓகே, அப்போ இதில் பேட்ரி நல்லா தான் இல்லை, அதனால தான் நமக்கு இந்த வாட்ச் ஆன் ஆகலை அப்படின்றக்காண்டி பேட்டரியை மாத்திரம் ரிமூவ் பண்ணிட்டு சேம் என்கிட்ட வேறு ஒரு பேட்ரி இருந்தது. அதனால இப்போதைக்கு நம்ம இந்த பேட்டரி வந்து நம்ம இதில் சால்ட்ரிங் பண்ணி பார்ப்போம், ஒர்க் ஆகுதா இல்லையான்றதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பேட்ரி இருந்ததை சால்ட்ரிங் பண்ணேன். சால்ட்ரிங் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வைப்ரேட்டர் மோட்ரு வந்து ஆன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயே வைப்ரேட்டர் ஒரு உள்ளே ஒன்று இருந்தது. அது எதுக்காக வேண்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில வாட்சில் வந்து கால் வரும்போது வைப்ரேட் ஆகும். அந்த வைப்ரேட்டர் இதில் இருந்தது. வைப்ரேட்டரு, ஸ்பீக்கரு எல்லாமே, அதாவது இருக்கிற பொருள் எல்லாமே அப்படியே தான் இருந்தது. எதையுமே யாருமே இது பண்ணாமே இருந்துச்சு. சரி ஓகே, இப்போ நமக்கு இது ஒர்க் ஆகுது, நல்லா இருக்குமா இல்லையான்றது தெரியல அப்படின்னு சார்ஜ் போடலாம். சார்ஜ் போட்டோம்னா இப்போ ஏதாவது லைட்டு வந்து ஃபுல்லாக எரியுதா இல்லை பிளிங்க் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்தேன். கண்டினியூவாகவே லைட்டு இருந்துச்சு. அதனால இப்போதைக்கு நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்றக்காக வேண்டி சரி அப்போ நம்ம இப்போ முன்னால் வந்து டிஸ்பிளே மாற்றிடுவோம். டிஸ்பிளே மாற்றினோம்னா இந்த வாட்ச் வந்து ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கான்றது தெரிஞ்சிடும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக வேண்டி டிஸ்பிளே வந்து எடுத்து ஃபிக்ஸ் பண்ணேன். பட் ஆனால் இதோடைய டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிப் டைப்பு தான். அதனால் டிஸ்பிளே மாற்றிட்டு க்ளோஸ் பண்ணவெல்லாம் இல்லை, பேட்ரி வெளியே வச்சுட்டு ஆன் பண்ணி பார்த்தேன். அப்போ தான் எனக்கே தெரிஞ்சது டிஸ்பிளே போயிருச்சு. அதனால தான் இதை தூக்கி இதில் போட்டாங்க போல், மார்க்கெட்டில் போட்டாங்க போல். டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா லைன் வந்துருச்சு.
பட் ஆனால் டச்சு மட்டும் நல்லா இருந்தது. டச்சு எந்த ஒரு டேமேஜும் ஆகலை, ஸ்க்ராட்ச் இல்லை, எதுவுமே இல்லை. அதான் வாட்ச் வந்து வெளியே பார்க்கையில நல்லாவே இருந்தது. அதுக்காக வேண்டி தான் நான் இது வந்து சரி நல்லா இருக்கும், நம்ம சார்ஜ் போட்டு வார் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றக்காக வேண்டி எடுத்து வந்திருந்தேன். ஆனால் பார்க்கும்போது ஃபுல்லாக லைன் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் டிஸ்பிளேல உள்ளே இருந்த ஸ்டிப்பு எல்லாமே இது பண்ணி பார்த்தேன், ஒரு வேளை லூஸ் ஏதாவது இருக்குமா அப்படின்னு. அந்த மாதிரி எதுவுமே வாட்சில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் கிளாஸ்லேயோ இல்லை டச்சு இந்த மாதிரி எந்த ஒரு டேமேஜுமே கிடையாது.
கிடையாது.
இதோடைய பாடியுமே நல்லாவே இருந்தது. இப்போ டிஸ்பிளே மாத்திரம் தான் நமக்கு லைன் வந்துருச்சு. உங்கள்கிட்ட யார்ட்டையாதும் இதே போல் வேறு வாட்ச் இருக்குது, என்கிட்ட வந்து டச் உடஞ்சிருக்குது அப்படின்னா என்கிட்ட தாராளமாக கேளுங்க, நான் இதை உங்களுக்கு தரேன். இல்லை உங்களுக்கு இது வேணாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா எனக்கு கூட அந்த வாட்சை கொடுங்க, நான் கூட ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
பண்ணி வச்சுக்கிறேன்.
அப்போ தான் நான் இது போல் அடுத்தடுத்த வீடியோ போடையில உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வாரம் நம்ம பல்லாவரம் சந்தையில் என்ன பொருளை வாங்கி நம்ம வீடியோ போடலான்றதையும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.